வணக்கம் மேசராசி நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் வந்து இருக்கு. இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகளும் தான் வாழ்க்கையில அதிகமான தாக்கத்தை வந்து கோச்சார ரீதியாக வந்து ஏற்படுத்தும். அதுல ஒன்று குரு பெயர்ச்சி வருது மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. சனி பெயர்ச்சி வந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய கணிதத்துப்படி வரும். ராகுகேது பெயர்ச்சி நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வருங்க. கடந்த காலத்துல எந்த ஒரு கிரகங்களுமே சரியான ஒரு நிலையில இல்லாத ஒரு காரணத்தினால உங்களுடைய வாழ்க்கை ஸ்தம்பிச்சு போனது மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த வருஷம் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா வந்து அமையுங்க. அதுல உங்களுடைய ராசி அதிபதியே வருஷம் பிறக்கிற போது நல்லா பலமா தான் இருப்பார். ராசி அதிபதி பலமா இருக்கிற போது சகல யோகங்களும் சகல பாக்கியங்களுமே நமக்கு கிடைக்கும். முடியாத காரியங்களை கூட நாம முடிச்சு காட்டுவோம். இதுவரைக்கும் நடக்காத ஒரு சில காரியங்கள் கூட இனிமேலும் உங்களுக்கு நடந்து மகிழ்ச்சியை வந்து தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். குடும்பஸ்தானம் அப்படின்னு எடுக்கிற போது அந்த கிரகம் நல்லா இருக்கிறனால உங்க குடும்பத்துல இருந்த கூச்சல் குழப்பம், சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு அம்சம் இந்த வருடத்துல இருக்கு. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் மிகப்பெரிய விஷயமாவே இப்ப நம்ம எல்லாருக்குமே இருக்குங்க. அதுல மேசராசிக்காரவங்களுக்கு அந்த பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ங்கிறது கடந்த காலத்துல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுதான் இருக்கு. அந்த பொருளாதார பாதிப்புகள் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல உங்களுக்கு விலகுங்க. அப்ப பணம் ஏதேனும் ஒரு ரூபத்துல வரக்கூடிய ஒரு அம்சம் இந்த வருடத்துல உங்களுக்கு இருக்கும். எப்படியெல்லாம் பணம் வரும்? உழைச்சாதான் பணம் வரும். அப்ப நமக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் கிடைக்காதவங்களுக்கு தொழில் கிடைக்கும், தொழில் வச்சு ஓடாதவங்களுக்கு தொழில் நல்லா நடந்து அதன் மூலமா பணம் கிடைக்கிறது கூடிய வாய்ப்புகள் வரும். வேறு எந்த வகையிலையாவது நீங்க பொருள் பொருளாதாரத்துக்காக முயற்சி பண்ற போது பணம் வந்து கண்டிப்பா வருங்க. அப்ப பண வசதி நமக்கு கூடுற போது முக்கியமான ஒரு பிரச்சனையை வந்து நம்ம தீர்க்கலாம். மேசராசிக்காரவங்க நிறைய பேத்துக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு முக்கிய பிரச்சனையா தான் இருந்துகிட்டு இருக்கு. பல பேர் கடன் பட்டுட்டு தான் இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
கடன்களையும் அடைக்க முடியல. சம்பாரிச்சாதானே கடன் அடைக்கிறதுக்கு, சம்பாதிக்கவும் முடியல, கடனும் அடைக்க முடியல, என்ன பண்றதுன்னே தெரியல. கடன்காரவங்க கிட்ட அசிங்கப்பட்டு நிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இப்ப இதுவரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருமானம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த கடன் பிரச்சனைகளை பூரா தீர்க்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால கடன் காட்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அடையக்கூடிய ஒரு நேரம்தான். கடனால ஏற்பட்ட அந்த கலக்கங்கள் அப்படிங்கிறது தீரக்கூடிய ஒரு காலமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம்தான். மாணவர்களை பொறுத்தளவு கல்வி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். காரணம், குரு பகவான் வந்து உச்சம் பெற்று காணப்படுறதுனால, அவர் பாக்கியாதிபதி அப்படிங்கிறனால உங்களுக்கு நல்ல கல்வியை கண்டிப்பா இந்த வருடம் வந்து கொடுப்பாருங்க. நான்காம் இடம் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. கடகராசி தான். அந்த கடகராசியில தான் குரு பகவான் வந்து இந்த வருடத்துல வந்து உட்கார போறார். அப்படி உட்கார போற சமயத்துல உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். நீண்ட காலமா ஏதாவது சொத்தாவது வாங்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒரு தவிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அந்த தவிப்பு எல்லாமே இந்த வருடம் வந்து உங்களுக்கு நீங்க போகுது. ஏன்னா கையகல சொத்தாவது வாங்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த வருடத்துல வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சிலர் வீடு கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்போம். வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகளே வந்து இல்லாம போயிருந்திருக்கும். அது ஏற்கனவே வீடு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல மேசராசிக்காரர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்கும். சொந்தமாவே வாங்கலாம், சொந்தமாவே கட்டலாம். அதனால சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். அதே போல ஒரு சிலர் சொத்து பத்துக்களை விற்கணும்னு நினைச்சா தாராளமா சொத்துக்களை விற்கிறதுக்குடைய ஒரு அம்சமும் இருக்கு. நீண்ட நாளா ஒரு சிலர் சொத்துக்கள் விற்க முடியலன்னு தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் சொத்துக்கள் விற்று காசு பணம் கிடைச்சு செல்வ செல்வாக்கியம் ஒரு சிலருக்கு கண்டிப்பா உருவாகுங்க. புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதும் நல்லாதான் இருக்கு. ஸோ குழந்தைகள்னால ஆதாயமும் செல்வமும் செல்வாக்கியமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள்னால ஏற்பட்ட கஷ்டங்கள், கலக்கங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து விலகக்கூடிய ஒரு நேரம்தான். குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. நோய் நொடிகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டா குரு பகவான் உச்சம் பெற்று காணப்படுறதுனால ஒரு சிலருக்கு நோய் நொடிகள் வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் இருக்கு. ஆனா மிகப்பெரிய லெவல்ல அந்த நோய் நொடிகளினுடைய தாக்கம் வந்து நமக்கு இருக்காது.
திருமணஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு சரியாவே இருக்கிறனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய மேசராசிக்காரவங்களுக்கு கண்டிப்பா திருமண பாக்கியம் கைகூடி வருங்க. அதனால கல்யாணம் முடிக்காதவங்களுக்கு கல்யாணம் முடியும். ஏற்கனவே கணவன் மனைவி உறவுல நிறைய பேத்துக்கு பிரச்சனை இருக்கு, கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, பிரிவினை எல்லாம் இருக்கு. அதெல்லாம் விலகக்கூடிய ஒரு அம்சமும் இருக்கு. பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் கூட ஒற்றுமையா ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அஷ்டமாதிபதி வருடத்தின் ஆரம்பத்திலேயே வலிமை பெற்று காணப்பட்டாலும் ஒரு மாசம் அந்த லெவலுக்கு தான் வலிமையோடு இருப்பார், அல்லது இரண்டு மாசம் வலிமையா இருப்பார். அதுக்கப்புறம் இந்த அஷ்டமாதிபதியினுடைய வலிமை குறையிற போது நமக்கு அதிர்ஷ்டங்கள் வந்து தேடி வரக்கூடிய ஒரு அம்சமும் இருக்கு. பாக்கியாதிபதியான குரு பலம் பெற்று காணப்படுறதுனால பூர்வீக சொத்துக்கள் வந்து சேர்றது கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். நீண்ட காலமா ந எதிர்பார்த்து நடக்காத காரியங்கள் ஒரு சிலருக்கு நடக்கிறது கூடிய ஒரு அம்சமும் இருக்கும். கிடைக்காத விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து உங்களுக்கு இருக்குங்க. தொழில் ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஏற்கனவே வேலை நல்லா போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலை மாற்றங்களை மட்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து உருவாக்கும். எப்போ உருவாக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா வந்து உருவாக்கும். அதாவது மார்ச் ஆறாம் தேதிக்கு அப்புறமா வேலை மாற்றங்கள் ஒரு சிலருக்கு உருவாகும். ஒரு சிலர் வந்து சொந்தமா தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில் வந்து செய்யவே முடியாம பயங்கர இடைஞ்சலா வந்து இது வரைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். எந்த தொழிலும் செஞ்சாலுமே செட் ஆகாம வந்து பலருக்கு போயிருந்திருக்கும். அதுவே மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஆனா அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். அதாவது தொழில்ல முன்னேற்றம் ஏற்படுறது கூட ஒரு அம்சம் இருக்கு. அதனால தொழில்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு விதியும் உங்களுக்கு இருக்கதாங்க செய்யுது. மேசராசிக்கு குரு பகவான் வலுத்திருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் மட்டும் கொஞ்சம் செலவினங்கள் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதுலயும் செலவு வந்து தேவையில்லாத செலவா போகாது. சுபகாரியத்துக்காக நம்ம செலவு பண்றோம்ல, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் உங்க வீட்டுல திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்குங்க. அதன் மூலமா கொஞ்சம் செலவாகும். அது வந்து நமக்கு பிரயோஜனமான செலவு தான். அதே போல ஏதாவது ஒரு விசேஷம் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. கோவில்னால செலவுன்னு வரும். ஸோ நிறைய கோயில் குளங்களுக்கு போகலாம்.
அந்த தெய்வ கடாட்சியம் அப்படிங்கிறது உங்க வீட்டில் வந்து கண்டிப்பா ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு நகைனால செலவுன்னு இருக்கும். நகைனால செலவு அப்படின்னா ஒரு சிலருக்கு புதுசா நகைகள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சிலர் அடமானம் வச்சிருந்திருப்பாங்க. அடமானம் வச்ச நகைகளை கூட மீட்டக்கூடிய ஒரு அம்சம் அப்படிங்கிறது இப்ப இருக்கு. ஒரு சிலருக்கு மட்டும் கோவில்னால விரயம் அப்படின்னு வரும், அது பிரச்சனை இல்லை. ஒரு சிலருக்கு கோர்ட்டுனால விரயம்னு வரும். கோர்ட்டுனால விரயம்னா ஏற்கனவே ஏதாவது ஒரு வகையில கோர்ட்டு கேஸ் நடந்துகிட்டு இருந்தா அதனால வந்து கொஞ்சம் செலவுகள் மட்டும் ஏற்படும், அவ்வளவுதான். மற்றபடி குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு யோகமான பயிற்சியாக தான் இந்த வருடம் வந்து உங்களுக்கு இருக்க போகுதுங்க. சனி பயிற்சியுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச் ஆறாம் தேதி வர்றதுனால அப்பதான் உங்களுக்கு ஏழரை சனியே ஆரம்பமாகும் வாக்கிய கணிதத்துப்படி. ஏழரை சனி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆரம்பிச்சா ஏதாவது பிரச்சனைகள் வருமா, சிரமம் வருமா, சிக்கல் வருமா அப்படின்னு சொல்லி சிலர் யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம். எந்த சிரமமும் வராது, எந்த சிக்கலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவு வராது. ஏன்னா சனி பகவான் உடனே அவர் வந்த உடனே எந்த பலனையுமே அவர்னால கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் மெதுவா நகரக்கூடிய கிரகம். அதனால அவர் கொடுக்கக்கூடிய பலன்களும் மெதுவாக தான் கொடுப்பார். அந்த ஏழரை சனி வந்ததுனால நம்மளை வந்து கெடுக்கிறது கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இல்லை. ஒருவேளை இந்த சனி பயிற்சிக்கு அப்புறமா வாகனத்தினால செலவுகள் வரலாம், அவ்வளவுதான். வாகனத்தினால செலவுன்னா உங்க வீட்டுல ஏதாவது வண்டி வாகனங்கள் இருந்தா கொஞ்சம் செலவாகும், அதுதான். அப்படி இல்லைன்னா புது வண்டி வாகனங்கள் வாங்குறது கூடிய ஒரு யோகம் சனி பயிற்சிக்கு அப்புறம் பலருக்கு வந்து கிடைக்குங்க. அப்ப சனி பகவான் வந்தா கூட, ஏழரை சனியா வந்தா கூட நமக்கு வாகன வகையில தான் செலவாகுது. வேற வகையில எதுவும் தேவையில்லாத செலவோ வேறு வகையில ஏதாவது மிகப்பெரிய சிரமமோ சிக்கலோ வர்றது கூடிய ஒரு அமைப்பு இல்லை. அடுத்து ராகு கேது வேற நவம்பர் மாசம் பதிமூணாம் தேதி மாற்றம் அடையும். ராகு கேதுமே உங்களுக்கு நல்ல இடத்துக்கு தான் போக போகுது. கேது நாலாவது இடத்துக்கும் ராகு பகவான் வந்து உங்களுக்கு பத்தாவது ராசிக்கும் தான் வருவார். அப்ப தொழில் மாற்றங்களை வந்து ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுப்பார், வேலை மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார், அவ்வளவுதான். ஆனா எது எப்படி இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் அப்படிங்கிறது ஒரு பொற்காலமா மேசராசிக்கு இருக்குங்க. மேசராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே.